ஒரு வயது குழந்தையின் மீது தாய் பகிரங்க புகார். பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இவன்தான் பல அட்டகாசங்களை வீட்டினுள் செய்து கொண்டிருக்கிறான். அப்படி என்னதான் செய்தான் இந்த சிறுவன்? பழைய தலைமுறை தொலைக்காட்சிக்கு கிடைத்த பிரத்யேக வீடியோ. இரவில் உறங்கிக் கொண்டிருக்கும் தாத்தா பாட்டிகளை தொந்தரவு செய்வது, பிளக் பாயிண்டில் கையை விட்டு விளையாடுவது, அடுக்கி வைத்திருக்கும் துணிமணிகளை களைத்து போடுவது, கதவு திறந்திருந்தால் போதும் உடனே வெளியே ஓடிவிடலாம் என்று நினைப்பது, ஏற்கனவே சுத்தம் செய்த வீட்டை மறுபடியும் சுத்தம் செய்தே தீருவேன் என்று தொடப்பத்தை தூக்கி கொண்டு அலைவது, எட்டாத பீரோவை எட்டி எட்டி திறப்பது, சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டு பாத்திரங்களை உருட்டுவது, எத்தனையோ விளையாட்டு பொருட்கள் இருந்தாலும் அலுவலக பொருட்களை நாசம் செய்வது. சரி, ஆட்டி தூங்க வைக்கலாம் என்று நினைத்தால் ஒய்யாரமாக படுத்துக்கொண்டு வேடிக்கை பார்ப்பது. ஏன் இவ்வாறு செய்கிறாய் என்று கேட்டால் கையை ஓங்கி கொண்டு அடிக்க வருவது. இப்படி பல அட்டகாசங்களை செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதவனைப் போல் உறங்கும் இவன் மீது அவன் தாயார் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். இது போன்ற சிறுவாண்டுகள் தொல்லைகள் உங்கள் வீட்டுகளையும் அதிகரித்துக் கொண்டிருந்தால் இந்த வீடியோவிற்கு கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில கல் நெஞ்சக்காரர்கள் வீடியோவை பார்த்துவிட்டு அப்படியே சென்று விடுகிறார்கள். செய்திகளை வாசிப்பது பாதிக்கப்பட்ட தந்தை.